அனைத்து டாஸ்மாக் ஊழியர்களுக்கும் காலை வணக்கத்தை என்னோடு தெரிவித்துக் கொள்கிறேன். அதை கொடுங்க. தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக, டாஸ்மாக் தொழிற்சங்கங்களின் கூட்டமைப்பு சார்பாக அனைத்து மாவட்ட பொறுப்பாளர்களும் தலைவர் அவர்களும் மற்றும் பணியாளர்கள் அனைவரும் என்னை தலைமை பொறுப்பு வழங்கிய அனைத்து உள்ளங்களுக்கும் என் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறேன். தமிழக அரசு டாஸ்மாக் நிர்வாகமே டாஸ்மாக் பணியாளர்களுக்கு பணி நிரந்தரம், காலமுறை ஊதியம், பணி பாதுகாப்பு கோரியும், டாஸ்மாக்கில் மாற்றுத்திறனாளி பணியாளர்களுக்கு பிற துறையில் வழங்கும் சலுகைகள் வழங்கிட கோரியும், டாஸ்மாக் பணியாளர்களுக்கு அரசு பணியாளர்களுக்கு இணையான ஊதியம் உள்ளிட்ட 20 அம்ச கோரிக்கைகளை வலியுறுத்தி தமிழகம் முழுவதும் மாவட்ட தலைநகரங்களில் இன்று புதன்கிழமை 16/4/2025 நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. மாபெரும் ஆர்ப்பாட்டத்திற்கு வரவேற்புரை தோழர் அர்ஜுனன் மாநில தலைவர் அவர்களுக்கும், முன்னிலை தோழர் ராஜ் கந்தசாமி மாநில செயலாளர் அவர்களுக்கும், சி வேல்முருகன் மாநில ஆலோசகர் அவர்களுக்கும், தோழர் பாண்டியன் மாநில பொதுச் செயலாளர் அவர்களுக்கும், தோழர் ராமர் மாநில துணைத் தலைவர் அவர்களுக்கும், தோழர் பி முருகானந்தம் மாநில துணைத் தலைவர் அவர்களுக்கும், தோழர் சந்திரமோகன் மாநில துணை பொதுச் செயலாளர் அவர்களுக்கும், தோழர் ராஜ்குமார் மாநில தலைவர் அவர்களுக்கும், அனைத்து மாவட்ட பொறுப்பாளர்கள் மற்றும் தலைவர் அவர்களுக்கும் டாஸ்மாக் பணியாளர் அவர்களுக்கும் விருதுநகர் மாவட்ட சார்பாக அன்போடு வரவேற்கிறேன்.
நன்றி.
நன்றி.